ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருங்க. இப்போ வந்துட்டு எங்களுக்கு டிஸ்சார்ஜ் கொடுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். தாய் சோய் வண்டியில் தான் ஏறி ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே உட்காந்துருக்கோங்க பாருங்கள். இதான் ஹாஸ்பிட்டல் என்ட்ரன்ஸு. ஒரு வழியாக அங்கே பாருங்கள், பிரசவ வார்டை விட்டு வேன் வந்து நகர ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். வினோதாவுக்கு வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா இப்போ தான் ஒரு பெரிய சந்தோஷம். அப்பா ஹாஸ்பிட்டலேருந்து எப்படியோ ஒரு வழியாக வீட்டுக்கு போகிறோம்டா அப்படின்னு. இங்கே இருங்க, இருந்தாலும் நல்லா சூப்பராக பார்த்தாங்க ஹாஸ்பிட்டலு. இங்கே இருங்க, ஏற்ற மாதிரி தெரியுது பாருங்கள் மருத்துவக் கல்லூரி. இதெல்லாம் புது பில்டிங். ஹாஸ்பிட்டல் வந்து சூப்பராகவே இருந்துச்சுங்க. இதுக்கப்புறம் வர வீடியோலாம் வீட்டில் இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் வரும் பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா வினோதாவையும் பாப்பாவையும் வீட்டுக்கு வந்துட்டு டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிகிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த ஹாஸ்பிட்டல்லே தாய் சோய் வண்டி வச்சுருப்பாங்களே, அதிலே வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா வீட்டுக்கிட்டே வந்து இறக்கி விட்டு போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படியும் அந்த லைட்டில் வைக்கிறது, பெட்டில் தங்கிறது, டெலிவரி எல்லாமே முடித்து ப்ராப்பராக வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா வீட்டுக்கு சேஃபாக வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆளாத்தி எடுத்து பாப்பாவையும் வினோதாவையும் உள்ளார சேஃபாக வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போயாச்சு. இதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா ஒரு பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னே சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா ஹாஸ்பிட்டலில் இருந்தால் நான் ஒரு டைமிங்க்கு தான் மேலே போயிட்டு வர முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இஷ்டத்துக்குலாம் போயிட்டு போயிட்டு வர முடியாதா? இப்போ வந்துட்டு டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கொண்டு வந்ததுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பெரிய நிம்மதியாக இருக்குது. இதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா நாளையிலேருந்து வர வீடியோவில் வினோதா வரும். ஏன்னா வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதுனால தான் வினோதா வந்துட்டு பேச முடியல, எதுவும் பண்ண முடியல. உடம்பு இன்னும் கொஞ்சம் வந்துட்டு சரியாயிட்டால் டெலிவரி ஸ்டோரி வீடியோ எல்லாமே வரும். நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாருமே வேண்டிக்கிட்டதுனால நார்மல் டெலிவரி ஆகி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்ன சொல்கிறது, ஒரு பெரிய சந்தோஷம் வீட்டுக்கு வந்ததுனால. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.